வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நமது வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு இந்த ஆவணத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு ஒரு நபர் ஒரு இடத்தை உரிமை கொண்டாட முடியாது என்றும், அந்த நிலத்தை உரிமை கொண்டாடுவதற்கு இந்த வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய இந்த ஆவணங்கள் மட்டும் போதாது என்று நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் கடந்த 2024ஆம் ஆண்டு ஒரு அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் ஒரு இடத்தை சட்டப்படி உரிமை கொண்டாடுவதற்கு அந்த நிலத்திற்கான உரிய ஆவணம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக இந்த வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு இந்த ஆவணங்கள் எல்லாமே ஒரு அரசுடைய இடத்தை நீண்ட நாட்களாக ஒரு நபர் அனுபவம் செய்து வருகிறார். அந்த அனுபவத்தின் பேரில் வழங்கக்கூடிய இந்த துறை சார்ந்த ஆவணங்கள் தான் இந்த பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடை தவிர அந்த இடம் அவருக்கே சொந்தமானது என்று வழங்கக்கூடிய உரிமை ஆவணம் இல்லை என்று நமது உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்தியாவை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த மாநிலத்திற்கு தேவையான அடிப்படை நிதியை பெருக்கிக் கொள்வதற்காக அந்த மாநில அரசுக்கு வழங்கக்கூடிய அந்த நிலங்களை பொதுமக்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டு அந்த பொதுமக்களை விவசாயமோ அல்லது பிற தொழிலோ அதில் செய்ய சொல்லி அதன் மூலமாக வரக்கூடிய அந்த வரியை வசூல் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த வருவாய்த்துறை. இந்த வருவாய்த்துறையுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாரிடம் எவ்வளவு நிலங்கள் இருக்கிறது, அந்த நிலத்தில் யார் யார் என்ன தொழில் பண்ணுறாங்க, யார் யார் என்ன விவசாயம் பண்ணுறாங்க, அந்த தொழிலுக்கு ஏற்ப அரசுக்கு வருவாய் வருகிறதா இல்லையா அப்படிங்கிறத கண்காணிக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் தான் இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வழங்கக்கூடிய அந்த பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு இந்த ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு நபர் அந்த நிலம் அவருக்குத்தான் சொந்தம் என்று சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே அந்த நிலத்தை அனுபவம் செய்வதற்கான ஒரு அனுபவ சான்றை தவிர அந்த நிலத்தை உரிமை கொண்டாடுவதற்கான உரிமை சான்று இல்லை என்று நமது உயர் நீதிமன்றமும் நமது உச்ச நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவருக்கு 2 ஏக்கரில் விவசாய நிலம் இருக்குது. அந்த விவசாய நிலம் சார்ந்த பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு, புலப்படம் இது எல்லாமே சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை மூலியமாக அவர் பெயரில் வந்து வழங்கியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணங்களை மட்டுமே வைத்து அந்த நிலம் வந்து அவருக்கு சொந்தமானது என்று சொல்லிவிட முடியாது. இந்த வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய எல்லா ஆவணமே அந்த நிலத்தை வந்து இத்தனை ஆண்டுகள் அவர் வந்து அனுபவம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான உரிய ஆவணமே தவிர அந்த நிலத்தை வந்து உரிமை கொண்டாடுவதற்கான உரிமை ஆவணம் இல்லை என்று நமது உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாய நிலம் இருக்குது, அந்த நிலத்திற்கு பட்டா இருக்குது, சிட்டா இருக்குது, அடங்கல் இருக்குது, புலப்படம் இருக்குது, இத்தனை வருஷம் அனுபவம் பண்ணதற்கான அனுபவ சான்றும் இருக்குது. இது எல்லாமே அந்த ஏ என்பவர் பெயரில் இருந்தாலும் கூட அது சார்ந்த பதிவுத்துறையில் வந்து பத்திரங்கள் இருந்தால் மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த இடம் வந்து சொந்தமானதாக ஆக முடியும். இல்லை அப்படின்னா அந்த இடம் வந்து அவருடைய பொசஷன், அதாவது அவருடைய அனுபவத்தில் மட்டும்தான் இருக்குது. அதற்காக வழங்கப்பட்ட ஆவணம் தான் இந்த வருவாய்த்துறை ஆவணங்கள். அதனால் ஒரு நபர் வந்து இந்த வருவாய்த்துறை ஆவணத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அந்த இடம் வந்து எனக்குத்தான் சொந்தமானது, அந்த இடம் வந்து எனக்குத்தான் உரிமையானது என்று சொல்ல முடியாது. ஆனால் இது எல்லாமே ஒரு நிலத்தை வந்து இத்தனை ஆண்டுகள் அவர் வந்து அனுபவம் செய்திருக்கிறார், அதற்காக வழங்கப்பட்ட ஆவணமே தவிர அந்த நிலத்திற்கான உரிமை ஆவணம் இல்லை என்று தான் உச்சநீதிமன்றமும் நம்ம உயர்நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புடைய நகல் வந்து, அதாவது அந்த தீர்ப்புடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை தேவைப்படுறவங்க போய் படித்து பார்த்துக்குங்க. அதாவது அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்கள், நான் படித்து காமிக்கிறேன்.
Revenue records are public documents maintained by government official in the regular course of duties and carry a presumption of correctness under section 35 of Indian Evidence Act 1872. While it is true that revenue entries do not by themselves confer title, they are admissible as evidence of possession and can support a claim of ownership when corroborated by other evidence.
இப்போ நம்ம பார்த்த அந்த சுப்ரீம் கோர்ட் சர்ச்மெண்ட்டில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு, புலப்படம் இது போன்ற ஆவணங்கள் எல்லாமே இந்த வருவாய்த்துறை மூலியமாக தற்போது வழங்கப்படுகிறது. அந்த ஆவணங்கள் எல்லாமே இந்த வருவாய்த்துறை மூலியமாக தான் தற்போது பாதுகாக்கப்படுகிறது. அப்படி வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய அந்த ஆவணத்தை மட்டுமே வைத்து நீங்கள் ஒரு இடம் வந்து உங்களுக்கே உரிமையானது என்றும் அல்லது அந்த இடம் வந்து உங்களுக்கே சொந்தமானது என்று சொல்ல முடியாது. இந்த ஆவணங்கள் எல்லாமே ஒரு நிலத்தை வந்து நீண்ட நாட்களாக அனுபவம் செய்திருக்கார் அப்படின்னா அதன் பெயரில் அவர்களுக்கு வழங்கக்கூடிய அனுபவ சான்றை தவிர அது வந்து உரிமை சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதான் இந்த சர்ச்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நிலத்தை வந்து நீங்கள் நீண்ட நாட்களாக விவசாயம் பண்ணுறீங்க அல்லது வேறு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உண்மையாக பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ண பத்திரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வருவாய்த்துறை சார்ந்த ஆவணத்தை வந்து ஒரு எவிடன்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் இந்த எவிடன்ஸ் ஆக்ட் 1872 செக்ஷன் 35 வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இத்தனை ஆண்டுகள் உங்களுடைய அனுபவத்தில் இந்த நிலங்கள்லாம் இருந்திருக்கு, அதன் அடிப்படையில் நீங்கள் பத்திரத்தை உருவாக்கிறீங்க அல்லது பத்திரம் இருக்குது அப்படின்னா அப்போது தான் அந்த இடம் வந்து உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். இந்த வருவாய்த்துறை மூலியமாக வழங்கப்பட்ட ஆவணத்தை மட்டுமே வைத்து அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொந்தமானதோ அல்லது நீங்கள் தான் அந்த இடத்துடைய உரிமையாளர் என்று சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் இந்த சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கக்கூடிய சர்ச்மெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது நமது சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய சர்ச்மெண்ட்டில் ரெண்டுலேயுமே அதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு சர்ச்மெண்ட்டுடைய காப்பியுடைய நகலை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை தேவைப்படுறவங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.